ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் அதே போல் பால் கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக ரொம்ப சாஃப்டாக எப்படி செய்யலான்னு சொல்கிறதையும் இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே லைக் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு ஒரே ஒரு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கிட்டுங்க. இது கூடவே நீங்கள் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியை நல்லா வெதப்பாக காய்ச்சி வச்சுருக்குங்க. இந்த தண்ணியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சாஃப்டான அளவுக்கு நீங்கள் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கம்மா, இதே போல் நீங்களுமே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக, ரொம்ப தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் பிசைஞ்சுக்கோங்க மாவை. இப்போ நம்ம மாவை ரெடி பண்ணிட்டுங்க. இப்போ நம்ம உருட்டிக்கலாங்க. நமக்கு பால் கொழுக்கட்டை எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம உருட்டிக்கலாங்க. நம்ம கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் பால் கொழுக்கட்டையை உருட்டிக்கோங்க. இப்போ நம்ம உருட்டி உருட்டி ஒரு பிளேட்டில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கம்மா, நான் கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் ரவுண்ட் ஷேப்பில் நான் உருட்டிருக்குங்க. உங்களுக்கு எந்த ஷேப்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு ஃபுல்லாகவே நம்ம உருட்டிட்டு வந்துடலாங்க. பாருங்கம்மா, இந்த மாவு ஃபுல்லாகவே நான் உருட்டிட்டு வந்துட்டேன். ஒரு பிளேட் ஃபுல்லாகவே வந்திருக்குங்க. இந்த மாவை நம்ம இட்லி குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறோங்க. நீங்கள் இட்லி வேக வைப்பீங்க இல்லையா, அதே மெத்தட் தாங்க. அதே மெத்தடில் 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்து வந்துட்டேன். நீங்களே பாருங்கள், கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. பார்க்குறதுக்குமே நல்லா ஒயிட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க. நல்லா சூப்பராக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக வெந்தே வந்துடுச்சுங்க. 5 நிமிஷம் போட்டால் போதுங்க நீங்கள் வேக வைக்கிறதுக்கு. இப்போ இந்த பிளேட் எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் எடுத்துட்டு நான் 10 10 ரூபா பேக்கெட் 2 பேக்கெட் வாங்கியிருக்குங்க. அந்த பேக்கெட் ஃபுல்லாகவே நான் பால் ஊற்றிக்கலாங்க. பாருங்கம்மா, 2 பேக்கெட் ஃபுல்லாகவே நான் ஊற்றிட்டேன். இது கூடவே நம்ம ஒரு டம்ளர் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கலாங்க இந்த பாலை. ஏன்னா பால் கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் அதிக பால் தேவைப்படுங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் வச்சுட்டுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து பால் கொஞ்சம் சூடானதுமே ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை போட்டிருக்குங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சர்க்கரை தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் மீடியமாக சர்க்கரை போட்டிருக்குங்க. எனக்கு கரெக்டாக இருக்குங்க எல்லாருக்குமே. இப்போ ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி வச்சு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ தனியாக ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு 2 கரண்டி போல் பால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது எதுக்காகன்னு அப்புறம் சொல்கிறேங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க.
பால் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. பாருங்கம்மா, பால் நல்லா கொதிச்சு வந்துச்சு. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பால் கொழுக்கட்டையே வேக வச்சு இல்லையா, அந்த கொழுக்கட்டை ஃபுல்லாகவே நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கம்மா, எல்லாம் பால் கொழுக்கட்டுமே நம்ம சேர்த்துட்டோம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம கரண்டி எடுத்துக்கலாங்க. கரண்டி வச்சு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கரண்டியை சைடில் வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம சைடில் முன்னாடியே பால் எடுத்து சொல்லியா கப்பில், அது எதுக்காக நான் சொல்கிறவாங்க. இது கூடவே நம்ம கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்னா அரிசி மாவு நம்ம சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இருக்கிறதுனால 2 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்குங்க. இது நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்னா அரிசி மாவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ நம்ம கஸ்டர்ட் பவுடர் ஒரு ஓரம் வச்சுக்கலாங்க. பால் கொழுக்கட்டை கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, அது இன்னும் நல்லா கொதிக்கணுங்க. கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 5லேருந்து 8 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தாங்க தண்ணி நல்லா வற்றி வருங்க. நீங்களே பாருங்கள், முன்ன விட இப்போ பால் ரொம்ப கம்மியாகி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம கலக்கி வச்ச கஸ்டர்ட் பவுடர் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கஸ்டர்ட் பவுடருக்கு பதிலாக அரிசி மாவு கலந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டி எடுத்து நீங்கள் லைட்டாக அந்த கப்புக்குள்ளே கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா கலக்கி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ மறுபடியும் ஒரு கரண்டி வச்சு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் அப்படின்னா அரிசி மாவு நீங்கள் சேர்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ் சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கட்டி விழுந்துருங்க. கஸ்டர்ட் பவுடர் நீங்கள் சேர்த்ததுமே கரெக்டாக 1 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் போல் மட்டும் கேஸ் ஸ்டவ் வச்சா போதுங்க. அதிக நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம மறுபடியுமே கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. அந்த 1 நிமிஷம் போலவே நீங்கள் கரண்டி வச்சு கலக்கிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா கட்டி விழுந்துருங்க. பாருங்கம்மா, கஸ்டர்ட் பவுடர் நம்ம ஆட் பண்ணிக்கிறதுனால நல்லா திக்காக இருக்குது, கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்குங்க. பால் கொழுக்கட்டையும் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. உங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் இருந்தாங்கன்னா ரொம்பவே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதே போல் பெரியவங்க இருந்தாங்கன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த கொழுக்கட்டை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க செய்யறது. சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சுங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது கொடுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கம்மா.
இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தீங்கன்னா தீப எண்ணெய் தாங்க எடுத்திருக்கேன். நம்ம வீட்ல எல்லாம் சாமிக்கு எண்ணெய் ஊற்றும் இல்லையா, அந்த தீப எண்ணெய் எடுத்திருக்கேங்க. அந்த தீப எண்ணெய் கூட ஒரே ஒரு பொருள் சேர்த்து பாருங்க, எப்போவுமே வீடு நல்லா வாசனையாக இருக்குங்க. அதுக்கு நீங்கள் எந்த தீப எண்ணெய்னாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வாட்டர் பாட்டிலோட மூடி கழட்டிக்கோங்க. ஒரே ஒரு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கருப்பு தான் நீங்கள் நுணுக்கி எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சேர்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்பவுமே நல்லா பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, வீடு நல்லா மணமாக வாசனையாக அப்படியே இருக்குங்க. மூடி போட்டு நல்லா குலுக்கிக்கோங்க. நல்லா குலுக்கிட்டு நீங்கள் எப்பவும் போல் வீட்டில் தேவை ஏற்றுங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. வீடு ரொம்ப சைலண்ட்டாக அமைதியாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க மேம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்லலாம் டீ தூள் இருக்கு இல்லையா, டீ தூள் கூட ஒரு பொருள் சேர்த்து பாருங்க. டீ எப்போ வச்சாலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம டீ தூள் எடுத்துக்கலாங்க. டீ தூள் கூட நம்ம ப்ரூ சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ப்ரூ, சன்ரைஸ் எந்த காஃபி பவுடர் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் 2 ரூபாய் பேக்கெட் ஒரே ஒரு ப்ரூ பேக்கெட் மட்டும் நான் டீ தூள் கூட சேர்த்துக்க போகிறேங்க. இது நல்லா நீங்கள் கலக்கி விட்டு பின்னாடி டீ வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எப்படி வந்து சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கம்மா. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்லையெல்லாம் சப்பாத்தி கட்டை தேய்ப்போம் இல்லையா, அந்த சப்பாத்தி கட்டை பாருங்க, ரொம்ப அழுக்காக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம புதுசாக வாழ்ந்தோன்னே அந்த கவரும் எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அதுக்கு இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண லெமன் எடுத்துருக்குங்க. லெமன் கூட நம்ம சால்ட் எடுத்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் போல் சால்ட் அந்த லெமன் மேலே போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம போட்டுட்டு அது ஃபுல்லாக கட்டை ஃபுல்லாகவே நீங்கள் தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த கட்டையெல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா க்ளீனாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, அதுக்கு இருக்க அழுக்கு எல்லாம் அந்த பேப்பர் எல்லாமே ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடுங்க. இதே போல் கட்டை ஃபுல்லாகவே நீங்கள் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதே போல் பேப்பர் எந்த இடத்துல ஒட்டிருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக அழுது கொடுத்து நீங்கள் தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டீங்கன்னா அந்த பேப்பர் ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. இப்போ நம்ம தேய்ச்சிட்டுங்க. அந்த லெமன் தூளை ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஈர துணி எடுத்து நீங்கள் அந்த கட்டையை நல்லா தொடச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடச்சிங்கன்னா அந்த கட்டையில் இருக்க அழுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த பேப்பர் இருந்துச்சுங்க இல்லையா, அந்த பேப்பரையும் மேலேயும் வச்சு நல்லா தொடச்சிங்கன்னா அந்த பேப்பருமே வந்துடுங்க. கண்டிப்பாக அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்பும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
மறக்காமல் என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கம்மா, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends, நாளைக்கு பார்க்கலாம்.